மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரேக்கிங் நியூஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் நடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்தில் நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் கட்டணமில்லா பயண அட்டையில் வந்து கால அவகாசத்தை வந்து ஜூன் மாதம் வரைக்கும் நீடித்து தமிழ்நாடு போக்குவரத்து துறை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழ் அறிஞர்கள் உள்ளிட்டோர்களுக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் முதல் வந்து கட்டணமில்லா பயண அட்டையை வந்து அரசு போக்குவரத்து கழகம் மூலம் வந்து வழங்கப்பட்டு வருவதாக வந்து தெரிவித்திருந்தாங்க. எனவே மாநிலம் முழுவதும் உள்ள பயனாளிகள் வந்து கட்டணமில்லா பயண அட்டைகளை வந்து இணையதளம் மூலம் வந்து பெற தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை வந்து மூலம் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான பயண அட்டைகளை வந்து இணையதளம் மூலம் வந்து புதுப்பிக்கவும் தமிழகத்தில் வந்து உள்ள ஆறு போக்குவரத்து கழகத்திலும் இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்தவும் போக்குவரத்து துறை வந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், இதனை வந்து செயல்படுத்த வந்து கால அவகாசம் வந்து தேவைப்படும் நிலையில் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் வந்து காலாவதியாகும் பயண அட்டைகளை வந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து பயனாளிகள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம்னு போக்குவரத்து துறை வந்து அனுமதித்துள்ளதுன்னு இதற்கான அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே என்பா, மேலும் இதை பற்றி முழுவதும் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அரசாணையோட லிங்கை வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிற நண்பர்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் மட்டும் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே என்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.